ஆளுங்களோட கேமரா அதிகமா இருக்க மாதிரி ஃபீலா இருக்கு.
தயவு செய்து அவருக்கு எந்த பொன்னாடை போர்த்தி இப்பொழுது தற்பொழுது நாடாவை இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா எட்டப்படுகிறது. அத்தியோகத்தர் அவர்களையும் தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் ஆற்ற ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக
எல்லாருக்கும் வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நாங்கள் main thank you, thanks for turning up. And இங்கே நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போறேன் நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம்.
யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க. Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம்
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபலம், இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் மாற்றியிருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலேயே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுதும் உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களே வணக்கம் எல்லாருக்கும். சவுண்ட் வரல. ஜாஃப்னா மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நாங்கள் main thank you, thanks for turning up. And இங்கே நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற அது நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம்.
யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க.
நீங்க மெயில்
Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு irfan இருந்த உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க irfan ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க.
வாங்க மேலே போலாம். ஆனா எவ்வளவு கேமரா இருக்கு? So much camera. We're going up. நம்ம மேலே தானே போறோம்.
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்க அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடத்துறாங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நன்றி. தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. மேல இருந்து பேசுறாரு, வெளியே வந்துருங்க. தயவு செஞ்சு வெளியே, யாருமே மேல போயிடாங்க. தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. கோச்சுக்காக வெளியே வந்துருங்க. கொஞ்சம் வெளியே வந்துருங்க. அவரை மட்டும் மேல கொண்டு போயிருங்க.
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபல இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய
ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா நடத்த ஹெல்ப் பண்ணுங்க. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் மாற்றியிருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலேயே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களே வணக்கம் எல்லாருக்கும். ஜாஃப்னா மக்களுக்கு சவுண்ட் வரல.
Jaffna மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நாங்கள் main thank you, thanks for turning up. And இங்கே நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோம், நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க.
ஆமா ஆமா, அவங்கள காட்டிட்டு
நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க.
நீங்க மெயில் வந்ததை confirm பண்ணிருங்க.
Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் irfanுக்கு மெயில் போட்டு irfan இருந்த உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க irfan ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க.
வாங்க மேலே போகலாம். ஆனால் எவ்வளோ கேமரா இருக்கு பாருங்க. So much camera. We're going up. நம்ம மேலே தானே போறோம்.
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்க அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடத்துறாங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நன்றி. லெஃப்ட் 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 லெஃப்ட்ல போடுங்க, லெஃப்ட்ல போடுங்க. தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. மேல நின்னு பேசுறாரு, வெளியே வந்துருங்க. தயவு செஞ்சு வெளியே, யாருமே மேல போயிடாங்க. தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. கோச்சுக்காக வெளியே வந்துருங்க. கொஞ்சம் வெளியே வந்துருங்க. அவரை மட்டும் மேல கொண்டு போயிருங்க.
Thank you, thank you bro.
Thank you,
Thank you brother, thank you.
உங்களை வாழ்த்துறேன். நல்ல ஒரு பண்பு, எல்லாரும் பொறுமையா உணவு கொடுத்துட்டு இருக்கீங்க எல்லாரும்.
thank you.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you. இந்தாங்க உங்க பிளேட்டு. இங்க அப்படியே அந்த இதெல்லாம் வச்சு சைடு காண்டிமெண்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க.
மாத்திக்கலாம் மாத்திக்கலாம்.
நாங்கள் இப்போ irfan அண்ணாவோட நாங்கள் இப்போ பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருக்கோம். என்ன மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க, யாழ்ப்பாணம் எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் நேற்று தான் வந்தேன். ரொம்ப அழகா இருக்குது ஊரு. இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணல, பண்ணணும். என்ன உள்ள ட்ரோனா?
எல்லாம் விட்டுருக்காங்க.
ஊரே ட்ரோன்
யாழ்ப்பாணத்துக்கு
யாழ்ப்பாணத்து
நீங்க எப்ப எல்லாம் வருவீங்க?
தெரியலங்க. நான் இன்னைக்கு கிளம்பிடுவேன், அதான் திருப்பி நான் வருவேன்.
பிரியாணியை பற்றி சொல்லுங்க, என்ன மாதிரி இருந்தது? நீங்க நிறைய இடத்துல சாப்பிட்டுருப்பீங்க. உங்களுக்கு
இங்க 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 இப்ப சாப்பிட்டேன், ஒருத்தர் ஒரு 200 ரூபாய் கொடுத்தாரு, நல்லா இருந்துச்சு. நீங்க போட்டு விடுங்க, எனக்கு கொடுங்க.
போட்டோ எடுத்துருங்க.
நீங்க என்ன இனிப்பு அதிகமா வச்சிருக்கீங்க?
அவர் வந்து போட்டுட்டாரு. சாரி, நான் சிக்கனோட இது.
மற்ற என்ன எத்தனை வாட்டி கொடுப்பீங்க? போதும், நான் நிறைய பேர் வாங்கிட்டேன். வீடியோ
வீடியோ கால். ஓகே,
உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி எதுனா நீங்க சாப்பிட்டது உங்க லைஃப்ல?
எனக்கு வீட்டில் இப்போ ஒய்ஃப் மட்டும் செய்யறா பிரியாணி.
நீங்க எப்படி உங்களோட பிரச்சனை அந்த எமோஷனல் நிறைய வருது இல்ல, அதை எப்படி நீங்க தாங்குறீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க?
வெளிச்சம் தெரியுதா?
அது என்ன பண்றது, அது தாங்கி தான் ஆகணும், வேற வழியே இல்லை.
நிறைய கம்பேர் பண்ணி தான் போகுது.
நிறைய கேட்காத கையில ஸ்டாண்ட் எல்லாம் போகுது.
சொல்றாங்க இல்ல நிறைய இது வருது.
அப்படிதான் சொல்றாங்க. யா, thank you.
Okay, super.
எங்களுக்கு ஒரு என்ன சொல்ல சந்தோஷமா இருக்கு. நாங்கள் ஒரு பிரபல யூடியூபர்
எனக்கு சந்தோஷமா இருக்குது.
யாழ்ப்பாண மக்களோட
ஆனா இப்போ கரண்ட் வேற போச்சு, அதனால எனக்கு அதிருப்தியா தான் இருக்குது.
திருப்தியா இருக்கு.
நீங்க சாப்பிட்டு முடிச்சாதான் அடுத்த இது பீஸை கூட சாப்பிட முடியும்.
ஓகே ஓகே, நான் குயிக்காக முடிச்சுக்கொள்றேன்.
குயிக்கா முடிக்கிறீங்களா?
Okay okay, thank you.
எனக்கு ஐ மீன் குயிக்கானா சாப்பிடுங்க, பட் கொஞ்சம் குயிக்கா முடிங்க. Thank you.
Thank you, bro.
At least உங்களுக்கு
எடுக்கலையா? எடுத்திருக்கீங்களா? Thank you, thank you.
Okay, enjoy.